الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين وعلى من تبعه بإحسان إلى يوم الدين. أما بعد. கண்ணியமிக்க சகோதரர்களே, ஈமானுடைய நம்பிக்கையுடைய நான்காவது அடிப்படை தூதர்களை நம்பிக்கை கொள்வது. இது தொடர்பாக நபிமார்களை எப்படி நம்பிக்கை கொள்ள வேண்டும் என்று சில அடிப்படை விஷயங்களை நாம் பார்த்தோம். நபிமார்களை நம்பிக்கை கொள்வதில் உள்ளடங்கும் மிக முக்கியமான பகுதிதான் இறுதி தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நம்பிக்கை கொள்வது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தூதராக ஏற்று வஅஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் என்று சொன்னால் அந்த சாட்சிக்கு என்ன பொருள், எப்படி அந்த சாட்சியை சொல்ல வேண்டும், அதனுடைய நிபந்தனைகள் என்ன என்று ஏற்கனவே நாம் அந்த கலிமாவுடைய விளக்கங்களில் பார்த்திருக்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நம்பிக்கை கொள்வது தொடர்பாக மேலும் சில மேலதிகமான தகவல்களை இந்த தரிசிலே நாம் பார்க்கலாம். மற்ற நபிமார்களை நம்பிக்கை கொள்வதிலும் நம்முடைய தூதரை முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நம்பிக்கை கொள்வதிலும் சில கூடுதல் விஷயங்கள் உண்டு, சில வித்தியாசங்கள். நம்முடைய நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து கூடுதலாக நாம் என்ன நம்பிக்கை கொள்ள வேண்டும் என்றால், முந்தைய நபிமார்கள் எல்லோரும் குறிப்பிட்ட சில மக்களுக்கு தான் அவர்கள் தூதராக அனுப்பப்பட்டார்கள். ஆனால் நம்முடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொறுத்தவரையில் அவர்கள் அகிலத்துக்கே தூதராக அனுப்பப்பட்டவர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான், இன்னா அர்சல்நாக காஃபத்தல் லின்னாசி பஷீரன் வ நதீரா. நிச்சயமாக நபியே, நாம் உங்களை எல்லா மக்களை நோக்கி, அத்தனை மக்களை நோக்கி உங்களை அச்சமூட்டி எச்சரிக்கை செய்பவராக, நன்மாராயம் கூறக்கூடியவராக அனுப்பியிருக்கிறோம். இன்னொரு வசனத்திலே வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன், அகிலத்தாருக்கு உங்களை அருட்கொடையாக அனுப்பியிருக்கிறோம் என்று அகிலத்தார் எல்லா மக்களை நோக்கி என்பதாக அல்லாஹ் சொல்கிறார். ஹதீஸில் ரசூல் அவர்கள் சொல்கிறார்கள், வகான நபியு யுபஅஸு இலன் நாசி காஸத்தன் வபுஇஸ்து இலன் நாசி ஆம்மத்தன். எனக்கு முன்பு நபிமார்கள் குறிப்பிட்ட ஒரு சமூகத்துக்கு தான் தூதராக அனுப்பப்படுவார்கள், ஆனால் நான் அத்தனை மக்களுக்கும் பொதுவாக தூதராக அனுப்பப்பட்டிருக்கிறேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இது நம்முடைய தூதரின் ஒரு தனித்துவம். அகிலத்தாருக்கு தூதராக, அகிலத்தார் என்று சொல்லும் பொழுது மனிதர்களும் வந்து விடுவார்கள், ஜின்களும் வந்து விடுவார்கள். மனிதர்களுக்கும் ஜின்களுக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் நபி. இரண்டாவதாக ரசூலுக்கு முன்பு வந்த தூதர்மார்களுக்கு அவர்களுடைய தூதத்துவத்துக்கு ஒரு கால அளவு இருக்கும். இந்த காலம் வரை இவர் தூதராக இருப்பார். அடுத்து அதே பகுதியில் இன்னொரு தூதர் வந்து விட்டால் பழைய தூதருடைய தூதுத்துவ காலம் முடிந்துவிடும். அடுத்து அதே பகுதியில் வந்த புதிய தூதரை தான் மக்கள் செய்ய வேண்டும், பின்பற்றி நடக்க வேண்டும். பழைய நபி முந்தைய நபிமார்களை நம்பிக்கை கொள்ள வேண்டும். ஆனால் பின்பற்றுவது யாரை? அடுத்து வந்த நபியை, அடுத்து வந்த தூதரை. ஆகவே ஒரு தூதருடைய தூதுத்துவத்தை, ஷரியத்தை மக்கள் அடுத்த தூதர் வரும் வரைதான் பின்பற்றி நடப்பார்கள். ஆனால் நம்முடைய தூதர் கியாமத்து வரை வரக்கூடிய மக்களுக்கு தூதராக, இறுதி தூதராக அனுப்பப்பட்ட காரணத்தினால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தூதத்துவத்துக்கு, அவர்கள் கொண்டு வந்த ஷரியத்துக்கு ஒரு கால அளவும் கிடையாது. கியாமத்து வரை அவருடைய ஷரியத்து தான், கியாமத்து வரை அவருடைய வழிமுறை தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி தூதர், இவர்தான் இறுதி ரசூல் என்பதை அல்லாஹ் குர்ஆனிலே அஹஸாப் அத்தியாயத்திலே ஒரு வசனத்தில் சொல்கிறான். நாற்பதாவது வசனத்தில், மா கான முஹம்மதுன் அபா அஹதின் மின் ரிஜாலிக்கும் வலாக்கின் ரசூலல்லாஹ் வ காத்தமன் நபியீன். முஹம்மத் உங்களில் எந்த ஒரு ஆணுக்கும் தந்தை கிடையாது. யாராவது ஒரு நபர் வந்து நான் முகம்மதுடைய மகன், என்னுடைய தந்தை போல் நானும் நபிதான் என்று பொய் சொல்ல இயலாது. அல்லாஹ் சொல்கிறான், உங்களில் எந்த ஒரு ஆணுக்கும் முகம்மது தந்தை கிடையாது. அவர்களுக்கு பிறந்த ஆண் பிள்ளைகள் எல்லோரும் சிறு வயதிலே வஃபாத்தாகி விட்டார்கள். ஆகவே யாரும் வந்து பொய் சொல்ல முடியாது. நான் முகம்மதுடைய மகன், எனக்கும் அல்லாவை என்னுடைய தந்தை போல் அல்லாஹ் தூதுத்துவத்தை கொடுத்து விட்டான் என்று சொல்ல முடியாது. ஆகவே அல்லாஹ் சொல்கிறான், உங்களில் எந்த ஒரு ஆணுக்கும் முகம்மது தந்தை கிடையாது, மாறாக அவர் ஒரு தூதர், மேலும் ஹாத்தமன் நபியீன், நபிமார்களில் இறுதியாக வந்தவர், இறுதி தூதர் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறார். ஹதீஸில் ஏ எக்கச்சக்கமான ஹதீஸில் ரசூல் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் அவர்கள் ஒரு இறுதி தூதர் என்பதாக. உதாரணத்திற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை மதீனாவிலே தனக்கு பிரதிநிதியாக விட்டுவிட்டு தபூக் என்கிற ஒரு போருக்காக வேண்டி புறப்பட்டார்கள். ஒவ்வொரு முறையும் ரசூல் என்ன செய்வார்கள்? பயணத்தில் சென்றால் மதீனாவில் ஒரு சஹாபியை தனக்கு பிரதிநிதியாக நியமித்து திரும்பி நான் வரும் வரை மக்களை பார்த்துக் கொள்ளுங்கள், வழி நடத்துங்கள் என்று சொல்லிவிட்டு போவார்கள். தபூக் போரிலே ரசூல் அவர்கள் அலி ரதியல்லாஹு அவர்களை எப்படி நியமித்தார்? ஆனால் அலி ரதியல்லாஹு அவர்களோ ஒரு மாவீரர், ஒரு வாலிபர், போர் புரியாமல் மதீனாவில் இருப்பது அவர்களுக்கு பிடிக்கவில்லை. மனம் உடைந்து வந்து ரசூல் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், நான் போரில் வரக்கூடாதா? முதியவர்களோடு பெண்களோடு சிறு பிள்ளைகளோடு ஊரில் இருப்பதா என்று சொல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலி ரலியல்லாஹு அவர்களுக்கு ஆறுதல் சொல்வதற்காகவும் வேறு விதமாக அவர்கள் யோசிக்க வேண்டும் என்பதற்காகவும் அலியை பார்த்து ரசூல் அவர்கள் சொன்னார்கள், அமா தர்தா அன் தகூன மின்னி பிமன்சிலத்தி ஹாரூன மின் மூசா. மூசா அலைஹிஸ்ஸலாம் எப்படி பயணத்தில் போகும் பொழுது ஹாரூன் அலைஹிஸ்ஸலாமை தனக்கு பிரதிநிதியாக பனி இஸ்ராயீல் மக்களுக்கு மத்தியில் விட்டு விட்டு போனார்களோ, அதுபோல் எனக்கு நீங்கள் பிரதிநிதியாக இருப்பது உங்களுக்கு பிடிக்காதா? போர் புரியாமல் இங்கு இருக்கிறேன் அப்படி யோசிக்காதீர்கள், நான் ரசூலுக்கு பிரதிநிதியாக இருக்கிறேன் அப்படி யோசித்து பாருங்கள் என்று சொல்லும் பொழுது மக்கள் யாராவது என்ன செய்யக்கூடாது, இந்த வார்த்தையை கேட்டு மூசாவும் நபி, அவர்களுடைய பிரதிநிதி ஹாரூனும் நபி, அப்படி முகமதும் நபி, அவருடைய பிரதிநிதி அலியும் நபி என்று எடுத்துக்கொள்ளக் கூடாது என்பதற்கு இந்த கேள்வியை கேட்ட பிறகு ரசூல் சொன்னார்கள், ஆனால் எனக்கு பிறகு யாரும் நபி கிடையாது என்று சொல்லிவிட்டு தான் ரசூல் அவர்கள் புறப்பட்டார்கள். இன்னும் பல ஹதீசுகள் உண்டு. ஆகவே முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து அவர்கள் இறுதி தூதர் என்பதையும் மிக உறுதியாக நம்ப வேண்டும். அதே போல இன்னொரு முக்கியமான விஷயம், ஆதம் அலைஹிஸ்ஸலாமில் இருந்து முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரை நூற்றுக்கணக்கான அல்லது ஆயிரக்கணக்கான நபிமார்கள் தூதர்மார்கள் வந்திருக்கிறார்கள். அதில் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் மிக சிறந்த தூதர் என்பதையும் நாம் என்ன செய்ய வேண்டும், சேர்த்து நம்பிக்கை கொள்ள வேண்டும். அவர்கள் மிக சிறந்தவர் என்பதற்கு பல ஆதாரங்கள் உண்டு. அதில் ஒரு ஆதாரம் என்ன, நாளை மறுமை நாளில் ஹஷர் மைதானத்தில் மக்கள் ஒவ்வொரு நபியாக போய் என்ன செய்வார்கள், சில முக்கியமான தூதர்மார்களை நோக்கி சிபாரிசு செய்யுங்கள் என்று வேண்டுவார்கள். அந்த நேரத்திலே எந்த ஒரு ரசூலும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம், நூஹ் அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம் என்று அத்தனை பேரும் மறுத்து விடுவார்கள். இல்லை, என்னால் முடியாது, அங்கு போய் கேளுங்கள். இறுதியாக முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து எங்களுக்காக சிபாரிசு செய்யுங்கள் என்று சொல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் சஜ்தா செய்து பிறகு அல்லாஹ் அனுமதித்த பிறகு மக்களுக்காக வேண்டி சிபாரிசு செய்வார்கள். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் அத்தனை நபிமார்களில் மிக சிறந்தவர் என்பதற்கான ஆதாரம். இது நபிகள் நாயகம் அவர்களை குறித்து பிரத்யேகமாக நம்பிக்கை கொள்ள வேண்டிய விஷயம். அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு வந்த வழிமுறையை தான் நாம் பின்பற்ற வேண்டும். நபியுடைய வழிமுறை வந்த பிறகு எந்த வழிமுறையையும் எந்த ஒரு சிந்தனையும் நாம் பின்பற்ற இயலாது. ரசூலுடைய வழிமுறை தான் சிறந்தது. அதை பின்பற்றுவதில் தான் நம்முடைய இம்மை மறுமையுடைய வெற்றி இருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் இறுதி தூதர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நம்ப வேண்டிய முறைப்படி நம்பிக்கை கொண்டு அவர்களுடைய வழிமுறையை தன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு துறையிலும் பின்பற்றி நடக்கக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.